உலக அளவில் புறக்கணிக்கப்படும் சென்னை திராவிட மாடல் ஆட்சியால் தமிழகத்திற்கு ஏற்பட்ட தலைக்குனிவு. இடம் மாறும் பன்னாட்டு நிறுவனங்கள். 2026ஆம் ஆண்டுக்கான உலகில் சிறந்த 100 நகரங்கள் பட்டியலில் சென்னை இடம்பெறவில்லை. குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள எந்த நகரமும் இடம்பெறாததற்கு போதுமான உள்கட்டமைப்பு, கல்வி, பொருளாதாரம், சுற்றுச்சூழல், சுகாதாரம், நிர்வாகம், பொதுமக்களின் வாழ்வாதாரம் என இதில் அனைத்திலுமே தமிழகம் பின்தங்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கான எச்சரிக்கை மணியாக பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் வெளியான உலகின் சிறந்த 100 நகரங்கள் பட்டியலில் தமிழகத்தில் எந்த நகரமும் இடம்பெறாதது. விளம்பரம் செய்வது மட்டும்தான் இந்த திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை என்று சொல்லும் வகையில் செய்தித்தாள்களில் பக்கத்துக்கு பக்கம் விளம்பரம் செய்து வரும் திமுக அரசாங்கம் நிர்வாகத்திறனில் கவனம் செலுத்த தவறிவிட்டது என்கிற விமர்சனம் உண்டு. குறிப்பாக உலகில் சிறந்த நகரங்கள் பட்டியலில் இடம்பெறும் மாநிலத்திற்குத்தான் வெளிநாடுகளிலிருந்து புதிய முதலீடுகள் குவியும். புதிதாக தொழிற்சாலைகள் தொடங்க பன்னாட்டு நிறுவனங்கள் முன் வருவார்கள். ஆனால் சிறந்த நகரங்களின் பட்டியலில் சென்னை இடம்பெறாமல் இருப்பதற்கு தற்பொழுது திமுக ஆட்சியில் இருக்கும் நிர்வாக குழப்பம், மோசமான நகர்ப்புற திட்டமிடல், சுற்றுச்சூழலில் கவனம் செலுத்தவில்லை, அதிகரித்து வரும் சட்டம் ஒழுங்கு கவலைகள், மேலும் ஒவ்வொரு மழைக்காலத்தில் சென்னையில் தேங்கும் மழை நீர், அதனால் ஏற்படும் பாதிப்புகள், இவை அனைத்தும் தான் சென்னை சிறந்த நகரங்களின் பட்டியலிலிருந்து பின்தங்கி வருகிறது என கூறப்படுகிறது. அதே வேளையில் பெங்களூரு மற்றும் ஹைதராபாத் நகரங்களின் வளர்ச்சி அளப்பரியதாக உள்ளது. இதனால் பல பன்னாட்டு நிறுவனங்கள் சென்னையை புறக்கணித்து பெங்களூர் மற்றும் ஹைதராபாத் போன்ற இடங்களை தேர்வு செய்து முதலீடு செய்து வருகிறார்கள். இது தமிழகத்திற்கு ஏற்பட்டு வரும் மிகப்பெரிய இழப்பாக கருதப்படுகிறது. ஒரு காலத்தில் இந்தியாவின் வளர்ந்து வரும் உலகளாவிய நகரமாகவும் புகழப்பட்ட சென்னை மோசமான உள்கட்டமைப்பு, தற்காலிக நகர்ப்புற திட்டமிடல் மற்றும் நீண்டகால தொலைநோக்கு பார்வை இல்லாததால் தற்பொழுது சென்னை புறக்கணிக்கப்படும் நகரமாக மாறி வருகிறது. திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் மற்றும் போரூர் ஏரி போன்ற நகரத்தின் ஏரிகள் தொடர்ந்து ஆக்கிரமிக்கப்பட்டு வருவதால் காற்று, நீர் மாசுபடுதல் சென்னையில் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. இது சென்னை சுற்றுச்சூழலில் பின்னோக்கி செல்ல முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. இதுபோன்று ஜவுளி மற்றும் பம்ப் உற்பத்தி செய்யும் மண்டலமாக திகழ்ந்து வந்த கோவை திமுக ஆட்சிக்கு பின்பு முற்றிலுமாக கோவை புறக்கணிக்கப்பட்டு வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. அதேபோன்று மதுரையில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், திருமலை நாயக்கர் மகால் மற்றும் பண்டைய சங்ககால பெருமைக்கு எடுத்துக்காட்டாக மதுரை விளங்கினாலும் திமுக அரசு தங்களை பக்கம் பக்கமாக விளம்பரம் செய்வதில் தீவிரம் காட்டியதை தவிர உலக பாரம்பரியமிக்க மதுரையை சுற்றுலா தலமாக விளம்பரம் செய்ய தவறிவிட்டது. மேலும் தென் மாவட்டத்தில் நடக்கும் சாதி சண்டைகள் மற்றும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மதுரையையும் புறக்கணிக்க காரணமாக அமைந்துள்ளது.
இந்த நிலையில் 2026ஆம் ஆண்டுக்கான உலகின் சிறந்த நகரங்கள் அறிக்கையில் முதல் 100 இடங்களில் 4 இந்திய நகரங்கள் இடம் பிடித்துள்ளன. அதில் பெங்களூர், மும்பை, டெல்லி, ஹைதராபாத் என்பது குறிப்பிடத்தக்கது.